நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா Salem mavattam konganapuram அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா சேவலுக்கு ரொம்ப ஃபேமஸான சந்தைங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை வார வாரம் நடக்குது. அதிகாலை ரெண்டு மணிலேருந்தே சந்தை நடக்க ஆரம்பிச்சிருதுங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளி மாநில வியாபாரிங்க தாங்க அதிகமாக நம்ம சந்தைக்கு சேவல் எடுக்கிறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. பார்த்தோம்னா நம்ம தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா இது மாதிரி வெளி மாநிலத்திலேருந்து நிறையா வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலையும் பல்வேறு மாவட்டத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா சேவல் எடுக்கிறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. நம்ம சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா சேவல் தாங்க ஃபேமஸ், ரொம்ப ஃபேமஸான சந்தை சேவலுக்காக. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழிக்கு ரொம்ப ஃபேமஸான சந்தைங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு வர சேவல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி கண்டிஷனில் உள்ள சேவலை தான் வந்துட்டு இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா பறவை வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமான பறவைங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி சேவலாக கொண்டு வராங்க நம்ம சந்தைக்கு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா சேவலை எடுக்கிறதுக்காக வெளி மாநிலத்திலேருந்து வியாபாரிகளை வந்து பார்த்திங்கன்னா நைட்டே வந்துடுறாங்க. நைட்டே வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா தங்கிட்டு சேவலை எடுத்துக்கிட்டு விடிய காலத்தில் காலையில் கிளம்பிடுறாங்க. அது மாதிரி நிறைய வியாபாரிங்க சந்தைக்கு வந்துட்டு இருக்காங்க. இல்லை சேவல் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் உள்ளூர் வியாபாரியாக இருக்கட்டும், இல்லை வெளியூர் வியாபாரியாக இருக்கட்டும், இல்லை வளர்ப்புக்காகட்டும், இல்லை வே பல்வேறு விஷயத்துங்களுக்காகட்டும் எடுக்க வேண்டிய நண்பர்கள்.